ஓம் சாந்தி. இன்றைய முரளியிலிருந்து கேள்வி பதில் ஆகஸ்ட் பதினைந்து. எதற்கான மருந்து மருத்துவர்களிடம் இல்லை? அனைத்தையும் விட பெரிய வியாதியான கவலைக்கு. யார் கவலையற்று இருப்பார்கள்? சதா ஒரே பலம், ஒரே நம்பிக்கை ஈஸ்வரனிடம் இருந்தால் உறுதியான வெற்றி அடைபவர்கள். எப்படிப்பட்ட செயல் செய்யக்கூடாது, எப்படிப்பட்ட காரியம் செய்ய வேண்டும்? எந்த முறையற்ற செயல் செய்யக்கூடாது, உத்தமத்திலும் உத்தமமான காரியம் செய்ய வேண்டும். எந்த சிந்தனை உள்ளுக்குள் ஓட வேண்டும்? நான் எவ்வளவு அதிசயமான ஆத்மா. இந்த சரீரம் ஐந்து தத்துவங்களால் அமைகிறது. இந்த ஞானத்தை ஈஸ்வரன் மட்டும்தான் கூற முடியும். சாஸ்திரத்தின் மூலம் எதுவாக ஆக முடியாது. ஆத்ம அபிமானியாக ஆக முடியாது. மனிதர்களுக்கும் ஞானிகளுக்கும் உள்ள வேறுபாடு என்ன? அழியக்கூடிய மனிதர்களுக்கு அழியக்கூடிய வழி கிடைக்கிறது. அழியாத ஆத்மாவிற்கு அழியாத பரமாத்மாவின் வழி கிடைக்கிறது. ஆத்மாவிற்கு மகிமை இருக்கும் போதுதான் சரீரத்திற்கு மகிமை கிடைக்கும். சரியா தவறா? சரி. இன்றைய முரளியில் முக்கியமாக என்ன கூறப்பட்டுள்ளது?
எங்கிருந்து எல்லா ஆத்மாக்களும் வருகிறார்களோ அது நம் வீடு. அங்கு சரீரமும் இல்லை, சப்தமும் இல்லை. நன்றி. ஓம் சாந்தி.